நல்லா பாத்துக்கிறதுக்கான வழிதான் கோவிலுக்கு போறது சாமி கும்பிடுறது இறைவனை சரணடைவது என்ன கஷ்டம் வந்தாலும் நீ பாத்துக்கப்பான் பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா நாம நிம்மதியா இருப்போம் நாம என்ன பண்றோம்னா இந்த சாமி எப்பதான் கண்ணை துறக்கும் இந்த சாமி எப்பதான் கண்ணை துறக்கும்னு நம்மளே நாமள வருத்திக்கிறோம் இப்போ இருட்டு வந்துருச்சு இல்லையா இருட்டாயிடுச்சு இந்த இருட்டு எப்ப போகும் இப்போ இரவு நேரம்

என்ன நாம தப்பு பண்றோம் தெரியுமா ஏதாவது பிரச்சனை வந்தா ஏதாவது கஷ்டம் வந்தா உடனடியா கோமதி அம்மன்